ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு உங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னா, அதுக்கு முதல் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சொல்லி ஆகணும். என்னென்னு சொன்னால் நன்றிகள் தான் சொல்லி ஆகணும். என்னென்னு சொன்னால் நிறைய பேர் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வீடியோக்களை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து எனக்கு அப்படி வேணுமாக்கா, நீங்கள் போட்டிருக்க இந்த உடுப்பு வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. ஆனால் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் மன்னிக்கணும், கூடுதலானவர்கள் வந்து பெரிய சைஸில் தான் கேட்குறீங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ச என்னன்னு சொல்கிறது, சில உடுப்புகளில் வந்து இப்போ இப்போ இந்த கவுனுன்னு சொன்னால் இந்த கவுனில் வந்து சம்டைம் வந்து ஆறு பீஸ் தான் வரும். ஆறு பீஸ்லேயும் வந்து மீடியம் ரெண்டு, லார்ஜ் ரெண்டு, எக்ஸல் ரெண்டு இந்த மாதிரி வரும். அதே விட பெரிய சைஸ் வராது. சில டிசைன்களில் வராது, ஒரு சில டிசைன்களில் இருக்குது. அப்போ சில பேர் கேட்டுட்டு என்னக்கா இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தீங்க. உண்மையாக அந்த ஒரு ஒரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி தான் சைஸுகள் வரும். பாப்போம், அடுத்தது நான் வந்து போய் எடுக்கிற ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ்லாம் எடுத்துகிட்டு வரப்போ எடுத்துகிட்டு வந்து கட்டாயம் வந்து நீங்கள் பெரிய சைஸ் கேட்டு ஆட்களுக்கு எல்லாருக்குமே வந்து நான் அடுத்தது வந்து இன்னொரு வீடியோ போடுவேன், வந்திருக்க உடுப்புகளை காட்டி நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். மற்ற வந்து இன்னும் ஒரு சந்தோஷமான விஷயம், நிறைய பேர் வந்து அது எவ்வளவு இது எவ்வளவு இந்த உங்களுக்கு வேணும் அப்படின்லாம் கேட்டிருந்தீங்கன்னா, முதல் டைம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு ஆர்டர் வந்து வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல இருந்து வந்திருக்கு. அது வந்து என்னன்னு சொன்னேன், சாதாரண ஒரு விஷயம் இல்லைன்னு சொன்னால் கொழும்புல இருந்து என்கிட்ட ஆர்டர் பண்ணுறதுக்கு வந்து ஒரு என்னன்னு சொல்றது சந்தோஷமான ஒரு விஷயம் தான். என்னன்னு சொன்னால் கொழும்புலேயே அவ்வளோ கடைகள் இருக்கத்தக்கனமா வந்து என்னுடைய வீடியோ பார்த்து என்னட்ட வந்து ஆர்டர் பண்ணுறன்றது ஒரு என்னன்னு சொல்ற வியக்கத்தக்க விஷயம்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட்ல வந்து ஆன்லைன் ஆர்டர்ன்றது வந்து ஃபர்ஸ்ட்டாக வந்து இதுதான் வந்திருக்கு. நான் வீடியோ போட்டதுக்கு பிறகு. அதுக்கு முதல் வந்து எனக்கு வந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டிலேருந்து வந்து அது வந்து வீடியோ கால் மூலமாக பார்த்து எடுத்தவங்க. இது வந்து ஆன்லைன் ஆர்டர் என்னன்னு சொன்னால் இதான் வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, அவங்க வந்து கொழும்புல இருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிஷர்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சரியா? இது எல்லாமே வந்து நான் ஃபோட்டோ அனுப்ப அனுப்ப அவங்களுக்கு எது எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி பார்த்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷோர்ட் டிஷர்ட்டில் வந்து இந்த டிஷர்ட் வந்து ஆர்டர் பண்ணாங்க. இது வந்து பொம்மை இருக்கிற, இது வந்து பார்த்து எடுத்தவங்க. இது வந்து ஸ்மைல் இருக்கிறது வந்து. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வீடியோவில் போட்ட அந்த கிட், அதாவது வந்து அந்த ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ், அதாவது ஸ்கர்ட் அண்ட் டிஷர்ட், இதையும் பார்த்துட்டு அக்கா அந்த நீங்கள் வீடியோவில் போட்டதுதான் இந்த கலர் உங்களோட சைஸ் தானக்கா, எனக்கு அதையே வந்து தாங்கன்னு சொல்கிற மாதிரி தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் வந்து நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து க்ரீன் கலர் நான் போட்டு காட்டியிருப்பேன். அவங்களுக்கு வந்து இந்தந்த கலர் இருக்குதுன்னு சொன்னால் அவங்க வந்து இந்த கலர் வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிஷர்ட், அதாவது வந்து batik model batik model T-shirt வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாம் போட நல்ல கலருமே அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்குது. இவ்வளோத்தையும் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து டெலிவரி கொடுக்க போகிறோம். அதாவது நாங்கள் வந்து பார்சல் போட்டு விட போகிறோம். போஸ்ட் ஆஃபீஸில் போட்டால் வந்து மூன்று நாளில் போய் சேரும். இதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை மார்னிங்கே வந்து மூழ்கி எல்லாம் கடந்து வந்து படவிளக்கெல்லாம் கொளுத்தி வரல. வளமையாக வந்து ஒரு நாள் படவிளக்கெல்லாம் கொளுத்துறதா இன்றைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு சாப்பாடு வந்து வளமை அம்மா கிட்ட இருந்து வர்றது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிரக்கறி சாப்பாட்டோட மாமி கிட்ட இருந்து சாப்பாடு வந்திருக்கு. அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். நேரத்துக்கே வந்துட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் சாப்பாடு வந்துட்டு எதுவும் சாப்பிடல. இதெல்லாம் முடிச்சு போட்டு நாங்கள் சாப்பிடுவோம். ஓகே, மற்றது என்ன முறை கேட்டிருந்தாங்க, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த ஸ்லீப்பர் கேட்டிருந்தாங்க, அவங்கெல்லாம் ஆர்டர் பண்ணிருன்னு சொல்லியிருந்தாங்க. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இந்த சல்வார் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தது வந்து இதைத்தான். அக்கா இந்த yellow colour yellow colour yellow colour இது வந்து இப்போ வந்து ஆர்டர் வந்து வந்துட்டு எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு சாவகச்சேரின்னு சொல்லியிருந்தாங்க. சாவகச்சேரி இடம் மறந்து போனேன். யாழ்ப்பாணத்துலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அக்கா இதை வந்து கொடுத்துறாதீங்க, எடுத்து வைங்க, நான் வந்து உங்களுக்காக உங்களோட இதில் எடுக்க போகிறேன் மாதிரி கட்டாயம் இதே வந்து நாங்கள் எதுக்க வைக்காம எடுத்து திரும்ப வைப்போம். அதை கேட்டதுக்காக கட்டாயம் கொடுத்தே ஆகணும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதில் பேக் பண்ணுவோம் என்ன. ம் மற்ற வந்து ஆர்டர் கொடுக்குறது என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து என்னட்ட செலக்ட் பண்ணி போட்டு தருவீங்க. உங்களோட அட்ரஸ், மற்ற வந்து phone number, phone phone number வந்து ரெண்டு நம்பர் தரணும். அதாவது வந்து சம்டைம்ஸ் வந்து உங்களோட ஒரு ஃபோன் நம்பர் வேலை செய்யாட்டி மற்ற ஃபோன் நம்பருக்கு வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இதை வந்து பேக் பண்ணுவோம். ஆனால் இது வந்து அவங்க வந்து எடுத்து யாருக்கோ வந்து கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து பேக் பண்ணி அவங்களோட அட்ரஸுக்கு அனுப்பி விட சொன்னாங்க. ஓகே, நல்லா நீட்டாக பேக் பண்ணி அனுப்பி விடும். உண்மையாக ஒரு சந்தோஷமா இருக்குது. இப்படி ஒரு ஐடியாவே இல்லை எனக்கு. என்னன்னு சொல்கிறது, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு ஐடியாவே இல்லை. ஆனால் எல்லாமே தொடக்கி விட்டது வந்து நீங்கள் தான். நான் உங்களுக்கு முதலும் சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து என்னன்னு சொல்கிறது, இந்த யூடியூப் மூலமாக தான் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கு, அறிஞ்சிருக்கு, கிடைச்சிருக்குது. இந்த மாதிரி இதெல்லாமே ஒரு நல்ல ஐடியா தான். எல்லாத்தையுமே நாங்கள் நீட்டாக பேக் பண்ணி கொடுப்போம். ஃபர்ஸ்ட் கஸ்டமர் ஃபர்ஸ்ட்ன்றதையும் விட எல்லாருக்குமே வந்து நல்ல வடிவாக நீட்டாக தான் நாங்கள் வந்து பேக் பண்ணி கொடுக்க போகிறோம். ஓகே ஓகே இப்போ டிஷர்ட் மூண்டையுமே வந்து நாங்கள் வந்து ஒன்றா உள்ளுக்கு வச்சு பேக் பண்ணி கொடுப்போம்.
என்னன்னு சொல்றது, ஃபர்ஸ்ட் டைம் வந்து டெலிவரி அனுப்புகிறேன். என்னன்னு சொல்றது தெரியாம கிடக்கு எனக்கு. மூண்டையுமே வந்து நாங்கள் ஒன்றா வச்சு அனுப்பிடுவோம். அடுத்து வந்து இந்த கிட் இதுவுமே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நல்லா இருக்கக்கா நல்லா இருக்காண்டு. ஒரு சில பேர் வந்து எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணிக்க சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் இந்த முதல் போட்ட உடுப்பையும் கூட உங்களுக்கு மற்ற எல்லாம் நல்லா இருந்தாண்டு. சில பேர் சொன்னாங்க இது நல்லா இருக்கு அப்படின்ட்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட். பேக்கில் போடுவோம் பாருங்க வந்து. ஓகே, அதையுமே வந்து ஒரு ரொம்ப நீட்டாக பேக் பண்ணி அனுப்புவோம். அதுதான் ஸ்கர்ட். மொத்தமாக வந்து அஞ்சு உடுப்பு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இப்போ என்ன சீ என்ன சீசனண்டே சொல்லலாம இருக்கு, மழையா வெயிலா புயலா என்னண்டே சொல்லி சொல்லலாம கிடக்கு. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மல்லாவில இவ்வளோ நேரம் பயங்கர வெயில் பக்தியாக இருந்தது. இப்போ டக்கான்னு திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மழை ஒன்று பெய்யுது. இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு வெயில் ஒன்று அடிக்குது. ஓகே, அடுத்து வந்து இந்த ஸ்கர்ட். உண்மையா பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன ஒரு விஷயம் கட்டாயம் சொல்லி ஆகணும். நான் வீடியோ போட்டதுக்கு பிறகு வந்து மெல்லாவிலேயே வந்து என்கிட்ட வந்து நேற்று வந்து உடுப்பு எடுத்துட்டு போனாங்க ஒரு அக்கா.
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஒரு விஷயம், நேற்றைய தினம் வந்து என்னுடைய வீடியோ பார்த்துட்டு மல்லாவில கூட வந்து ஆக்கள் உடுப்பு, அதாவது வந்து ஒரு அக்கா வந்து உடுப்படுத்திருந்தோம். இன்றைக்கு வந்து மார்னிங்கும் வந்து சொல்லியிருந்த ஒரு பிள்ளை ஒன்று வந்திருந்தா, அதாவது வந்து தெரிஞ்ச ஆள் தான் எனக்கு. அக்கா அவங்களோட சப்ஸ்கிரைபர் நாங்கள் வீடியோலாம் பார்க்குறாங்க, நல்லா இந்த எல்லா கலெக்ஷனுமே நல்லா இருக்குன்னு சொல்லி எடுத்துகிட்டு போனாங்க. மற்றது என்னன்னு சொன்னால் நீங்கள் வந்து நேற்று வந்து அக்கா தான் சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னால், அப்படி உடுப்பை போட்டு போட்டு காட்டிக்க வந்து ஒரு வடி ஒன்று தெரியும். ஒரு சில பேருக்கு வந்து பாக்கைக்கு வந்து உடுப்பு வந்து தெரியாது, வடிவு இருக்காத மாதிரி இருக்கும். போட்டு பாக்கைக்கு வந்து வடிவாக இருக்கும். அதால் வந்து போட்டு காட்டி காட்டுறது வந்து நல்ல மக்கா என்று சொல்லியிருந்தாங்க. கட்டாயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்த கலெக்ஷன் வரைக்கும் உங்களுக்கு வந்து நான் போட்டு காட்டுறேன். ஓகே, மற்ற என்ன என்ன ஒரு விஷயம் என்னென்னா, நேற்றைய தினம் வீடியோ போடவில்லை நான். அதுக்கு வந்து கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, ஏன்னாக்கா நீங்கள் வீடியோ போட இண்டை போடுவீங்க தானேக்கா, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு. நான் சொன்னேன், நேற்றைய தினம் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை, அதான் அதனால் வந்து நான் போடலைன்னா அவங்க கவலைப்பட்டாங்க. இல்லைக்கா நீங்கள் நெடுகலம் போடுங்க வீடியோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தாங்க வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கணும் அவன் வீடியோக்காக. அதையெல்லாம் கேட்க சில நேரம் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு புழுகு மாதிரி இருக்கு. சரியா? மற்ற என்ன நானே சொல்லலாமான்னு தெரியல. இன்னும் ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்தாங்க, அக்கா உங்களோட கதைக்கிறது எனக்கு என்னன்னு சொல்றது, நம்ம நம்ம எல்லாமே இருக்கன்றீங்க, அந்த அளத்துக்கெல்லாம் நாங்கள் பெரிய ஆட்களே இல்லை, ஒரு சாதாரணமான சாதாரணமான ஒரு ஆள் தான் நானும் வந்து உங்களை மாதிரி தான். அதெல்லாம் கேட்க எனக்கு ஒரு என்னன்னு சொல்றது ஒரு வெக்கம் சை அப்படியான ஒரு ஃபீல் வருது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் பேக் பண்ணிட்டேன். இதை வந்து இது வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் ஆர்டர். சரியா? இனிமேல் நிறைய ஆர்டர்கள் உங்கள் மூலம் வரணும். சரியா? இதை வந்து நல்ல மனசோட எடுத்தவங்களுக்கு வந்து thanks சொல்லிட்டு, அவ எனக்கு வந்து அவங்களுக்கு பர்சனலாக நான் சொல்லி என்னுடைய ஃபர்ஸ்ட் கஸ்டமர் உண்மை எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம்னு சொல்லி அடுத்த வந்து நாங்கள் பேக் பண்ணி அனுப்புவோம். தற்போதைக்கு எங்கள்கிட்ட இதுதான். இப்போ வந்து நாங்கள் என்னோட ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம் செய்கிறேன். இனி இனி பா பார்ப்போம். இனி என்னுடைய பிஸ்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டு போய்க்க என்னுடைய பேக்குகள் கொஞ்சம் எல்லாம் வந்து எஸ்எஸ்ஏ ட்ரெண்ட் என்ற பேர் அடித்து வரும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இது வந்து பேக் வடிவ நீட்டாக பேக் பண்ணி கொடுப்போம். ஒரு பேக்கில் இல்லாமல் இன்னொரு பேக்லையும் போட்டு.
மற்ற வந்து உங்களுக்கு இந்த பார்சல் வந்து மூன்று நாளில் வரும். ஓகே, உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து காசு வந்து போட்டு என்னுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பருக்கு போட்டு தான் இதை வந்து ஆர்டர் பண்ணாங்க. உங்களுக்கு நான் முதல் சொன்னது விளங்கி இருக்கும் போது இல்லைன்னு சொன்னால் எனக்கு வந்து நீங்கள் காசை போட்ட அப்புறம் தான் நான் உங்களுக்கு வந்து அனுப்புவேன். நான் சொல்லியிருந்தேன் என்னுடைய ஆரம்பம் இது. ஆரம்பத்தில் வந்து நான் செய்கிறத ஒன்றையும் வந்து நான் எடுத்து வைக்கிற காலடி ஒவ்வொன்றுமே வந்து யோசிச்சு நிதானமாக எடுத்து வைக்கணும். என்னன்னு சொல்றது, அவசரத்துல எல்லாம் செய்து விட்டுட்டு முடிஞ்சேன்னா என்ன இது சரி. அதனால வந்து எல்லாத்தையும் யோசிச்சு செய்யணும். அதனால வந்து நீங்க இப்போ கா எல்லாரையும் நான் சொல்லலை, என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் அப்படின்னு சொல்லல, ஒரு சில பேர் இருப்பாங்க அப்படின்னு நாங்கள் வந்து நட்டப்படணும் தெரிந்தானே. அப்படி ஒரு ஆளுக்கு வந்து இப்போ டெலிவரி சார்ஜ் வந்து முந்நூறுவான்னு சொன்னா அப்படி நான் அனுப்புறதுல சும்மா சாதாரணமாக சொல்றேன், ஒரு அனுப்புறது வந்து ஒரு பத்து பேருக்கு அனுப்புறேன்னு சொன்னா அதுல வந்து ஒரு மூன்று பேர் வந்து திருப்பி அனுப்பிட்டாங்கன்றாலுமே எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா வந்து அதில் நட்டமாக போயிடும். நான் தான் வந்து டெலிவரி காசெல்லாம் கொடுக்க வேண்டியது போயிடும். அப்போ எனக்கு வர லாபம் எல்லாம் போயிடும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதுக்கு இன்னொரு பேக் போடுவோம். ஓகே, அடுத்து வந்து இந்த பேக்கில் போடுறேன். என்னன்னு சொல்கிறேன், மங்களகரமாக மஞ்சள்ல ஆரம்பிக்கிற மாதிரி இந்த மஞ்சள்ல ஒரே தான் கிட்டத்தட்ட சகோதரர்கள்னு சொல்லலாம். அதனால மங்களகரமாக செம்மஞ்சள்ல ஆரம்பிப்பேன். இதை கொண்டு நாங்கள் எழுதி ஒட்டி போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் கொண்டு கொடுத்துட்டு வருவோம். கஸ்டமர் வராங்க, அவங்க வந்தால் இப்போ இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுப்பாங்க, உடுப்பு வராங்க.
வாங்க வாங்க,
ஓகே,
உங்களோட ஏடியத்தை தாங்க.
எங்கடைய தாங்க.
அந்த
இது பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியும் என்ன என்னது?
எல்லாம் தெரியும் தெரியும். ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்கா, வந்து வாங்க.
கொழும்புல இருந்து வந்திருக்காது.
யாழ்ப்பாணத்துல இந்த ஆர்டர் வந்து தரப்போகிறோம்.
ஏது திறப்புறீங்களா?
ஓ ம் உங்களை இல்லை காட்ட சொல்லிக்கிறேன், காட்ட போகிறோம்.
ஆ, இப்ப என்ன கொழும்புல இருந்து வந்திருக்கு இதோட? காட்டுங்க காட்டுங்க. இது வந்து எனக்கு இப்ப கொழும்புல இருந்து வந்திருக்கு. என்ன அதிசயம்னு சொன்னா கொழும்புல இருந்து இங்க வந்திருக்கிறன்ற ஒரு பெரிய அதிசயம் என்ன உண்மையா?
கொழம்புல எடுத்த கொழம்புல
பாருங்க, பாத்தீங்கன்னு சொன்னா பார்சல் கொஞ்சம் வடிவா செலோ டேப் எல்லாம் சுத்தி தான் அனுப்பணும். இதுக்கு வந்து நாங்கள் பே மேலே வந்து எங்களுடைய பேர், அவங்களோட பேர், விலாசம் எல்லாமே வந்து ஒட்டி அனுப்பணும். வாங்க இப்போ அதை வந்து பிரிண்ட் எடுக்க பக்கத்து கடையில் தான் கொடுக்கணும். எல்லாம் எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். மற்ற வந்து மாமி வந்திருக்கா, ஜூஸ் குடிங்க. எங்களோட கடைக்கு வராக்களுக்கு நாங்கள் வந்து ஜூஸ் கொடுக்குறத வழக்கம்.
ஜூஸ் கொடுக்குறீங்களா? சாப்பாடு ஏன் சாப்பிட இல்லையே?
என்னண்டா வெக்க தானே பப்பாசி ஜூஸ்.
சாப்பாடு வந்து விட்டேன்.
ஆ ஓ இனிதான் சாப்பிடுவோம் சொல்லிட்டோம் நாங்கள். நீங்கள் சமைச்சு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டோம். இனிதான் சாப்பிடுவோம்.
இது மரக்கறி தான், மரக்கறி.
எனக்கு நான் கதைச்சு கதைச்சு போனேன். ஆ
யார் அம்மா அடிச்சு கொடுத்து விட்டேன்?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நல்லபடியாக பேக் பண்ணிட்டேன். இதை வந்து நாங்கள் மேலே வந்து அந்த எல்லாம் டீட்டெயில்ஸ் எழுதி ஒட்டுறதுக்கு வந்து பக்கத்து கடையில் வந்து நாங்கள் பிரிண்ட் எடுக்க கொடுத்துருக்கோம். அது வந்தோடனே இதை ஒட்டுவோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னு சொல்கிறது, எனக்கு நீங்கள் எவ்வளோத்த போனது என்னன்னு சொல்கிறது, ஒரு ஒரு பிள்ளை வந்து சொல்லுவோம், ஒரு எனக்கு என்னன்னு சொல்கிறேன்னே தெரியாது. எனக்கு ஒரு பிள்ளை வந்து, அதாவது வந்து என்னோட படித்த பிள்ளை வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இந்தாங்க கடைக்குன்னு சொல்லி தந்துட்டு போனது.
பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு அதை விட சந்தோஷம் வேறு எதுலேயும் இருக்கான்னு சொல்லாம நான் சொல்கிறேன். இப்போ இப்போ அஞ்சு லட்சம் ரூபாய் இல்லை பத்து லட்சம் ரூபாய் காசை தந்திருந்தாலும் வந்து அந்த சந்தோஷம் எனக்கு வந்திருக்குமோ தெரியாது. சத்தியமாக சொல்கிறேன், அவ்வளோ சந்தோஷம் என்னன்னு உங்களுக்கு காட்டுறேன். அதுவும் வந்து நான் அதை வாங்கணும்னு நினைச்சேன். இந்த கடைக்கு அது கட்டாயம் வாங்கணும்னு நினைச்சிருந்தது. அது அந்த கொண்டு தரைக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம். பாருங்க என்னன்னு காட்டுறேன். பாருங்க, அந்தோனியாட்ட சில உண்மையா பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன இந்த கடையில வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்க இந்த படம் வைக்க தெரிஞ்சிருக்கும். முதல் முதல் கொண்டு வந்து வச்ச படமே வந்து அந்தோனியாட்ட படம் தான் வந்து நான் வந்து முதல் முதல் அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை அந்தோனியாட்ட பாதத்துல கொண்டு அங்க சிலை அங்கேயே வாங்கணும்னு, அது வந்து சிலை தான் வாங்கி வைக்கணும்னு போனான். ஆனா வந்து அந்த கோயில வந்து சிலை இல்லைன்னு வந்து படம் அந்த அந்த படம் வாங்கி கொண்டு வந்து செவ்வாய்க்கிழமை வடிவ அந்தோனியாட்ட பாதத்துல வச்சு கொண்டு வந்து வச்சுட்டு தான் இது வந்து பிறகுதான் அந்த சைவ படங்கள் வந்து வச்சது. கடை திறக்க முதலே நாங்கள் அந்த படம் கொண்டு வந்து நாளுக்கு வச்சுட்டேன். அப்போ சிலை வாங்கணும்னு நினச்சிருந்தேன்னா அவள் வந்து என்னுடைய வீடியோ பார்க்குறது, என்ன என்னோட படித்த பிள்ளை தனியாக இருக்கிற பிள்ளை வீடியோக்கள் பார்க்குறது பார்த்துட்டு ஒரு அந்தோனியாற்ற என்னன்னு சொல்றது பக்தர் ரெண்டபடியாக நான் கொண்டு வந்து தந்திருக்கேன். உண்மையா அவ்வளோ சந்தோஷம். இதை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷம். சில பேருக்கு வந்து அது மூட நம்பிக்கையா இருக்கலாம், என்னன்னு சொல்றது. எனக்கு வந்து என்ன பொறுத்தளவுக்கு வந்து இது என்னன்னு சொல்றது, எனக்கு அப்படியே மனசுல ஆள் மனசு மனசுல வந்து பதிஞ்சிட்டு உங்களுக்கு. இப்பயும் கூட வந்து ஒவ்வொரு முதல் வந்து ஒவ்வொரு செவ்வாயும் வந்து இங்க அந்த கோயிலுக்கு போறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாயுமே நான் வந்து வெள்ளாங்குளத்துல இருக்கிற கோயிலுக்கு போறேன்னா எனக்கு அவ்வளோ ஒரு இதா வந்து என்னன்னு சொல்றது ஒரு நல்ல நம்பிக்கை, அவ்வளோ ஒரு நம்பிக்கை, நூறுக்கு இல்ல ஆயிரம் வீதம் நம்பிக்கைன்னு சொல்றேன். அந்த அளவுக்கு நம்பிக்கைன்றபடியா தான் இவரை வந்து அவ்வளோ நேசிக்கிறேன் நான். எனக்கு வந்து கேட்டது எல்லாமே நிறைய கிடைச்சிருக்கு. கூடிய சீக்கிரத்துல வார செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தையும் வந்து நான் கட்டாயம் உங்களோட ஷேர் பண்ணுவேன் கட்டாயம். அதை வந்து நீங்க வார செவ்வாய்க்கிழமை பாருங்க. அவ்வளோ நம்பிக்கை இதுல வந்து அவ்வளோ சந்தோஷம். என்னைய பார்க்கவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சந்தோஷம் வந்து. ஓகே, இது வந்து அவ வந்து அங்க பாதத்துல வச்சு எல்லாம் ஆசீர்வதிச்சு தான் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. நாங்க இதை தூக்கி அதுல வைப்போமே. தெரியல ம் பாத்தீங்களா? அது என்ன ஒரு விஷயம்னு சொன்னா அதை நினைச்சது என்னுடைய கடைக்கு நான் வைக்கணும் சிலையும் நினைச்சேன்றது அது என்னென்னு அந்த பிள்ளை தெரிஞ்சிருக்கோ தெரியல. அவ்வளோ ஒரு என்ன சொல்ற மனசுல நினைச்சது வந்து அப்படியே நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாம எனக்கு வந்து சொன்ன என்னன்னு சொல்றது சொல்லணும்னா நிறைய சொல்லணும். வார செவ்வாய் உங்களுக்கு அதை வந்து அதை இதை பற்றி வந்து நிறைய நான் சொல்றேன். வார செவ்வாய் கட்டாயம் வீடியோ பாருங்க, சரியா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஒரு அடிக்க கொடுத்தாச்சு தானே. இப்போ சாப்பிடுவோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டரை ஆயிக்கும். ரெண்டரைல மூணு மணி ஆகுது. மூணு மணி ஆகுது. மிளக்கறி சாப்பாடு சாப்பிடுவோம். சாப்பிட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு வந்திருக்கு பார்ப்போம். அப்பளம், பருப்பு கறி, பச்சை சொதி, உருளைக்கிழங்கு குழம்பா இருக்குமா? என்ன குழம்புன்னு பார்க்கணும். கோப்பை மற்ற வந்து சோறு வந்திருக்கு. அப்புறம் என்ன குழம்பு? ஆ, பொரிச்ச கத்தரிக்காய் குழம்பு. பயங்கர பசி, சாப்பிடுவோம். ஆ, கீரை, பச்சரிசி சோறு, கரண்டியும் வச்சு தான் கொண்டு கொடுத்துருக்கா. ஓகே, பொரிச்ச கத்தரிக்காய் குழம்பு, பருப்பு, அப்பள பொரியல். ஓகே, பச்சை சொதி. பச்சை சொதி என்றால் தேங்காய் பாலில் அப்படியே பச்சையாக வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் தக்காளி பழம்லாம் போட்டு புளியும் கொஞ்சம் விட்டு. ஓகே, இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போம். வெள்ளிக்கிழமை மரக்கறி சாப்பாடு. நல்லா நாலு கறி, அப்பளம், கீரை. ம் ம் சூப்பராக இருக்குது. அதோட மூணு மணி ஆகிட்டு பசியும் வந்து பயங்கரமாக இருக்குது. சாப்பாடு வந்து சூப்பராக இருக்குது. என்னன்னு சொல்கிறேன், என்ன பரவாயில்ல. வண்டியில் அம்மா எங்களை வீட்டு சாப்பாடு வரும், இல்லாட்டி மாமி வீட்டை பக்கத்தில் சொன்னால் சாப்பாடு வரும். ம் சாப்பிடுவோம். ஓகே, அதோட கேமராமேன் வந்து சாப்பிடு சாப்பிட்டு காட்டு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து அடிச்சுட்டு வந்துட்டோம். பாருங்க, இதில் நேம் வந்து எஸ்எஸ்ஏ ட்ரெண்ட், அட்ரஸ் வந்து திருமுக்காய் ரோட் மெல்லாவி, கான்டாக்ட் நம்பர் போட்டிருக்கிறேன் சைபர் எழுபத்தாறு எண்பத்தொம்பது அறுபது அறுநூற்றி எழுபத்தி நாலு, ஆர்டர் ஐடி. இப்படி வந்து நாங்கள் எங்களோட இதை போட்டுட்டு அங்கால வந்து ஆர்டர் எடுக்கிற ஆக்களோட ஐடி வந்து நாங்கள் இதில் எழுதி அனுப்பி விடுவோம். ஓகே, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் இதை வந்து இப்போ தான் பிரிண்ட் பண்ணிட்டு வந்தது, ஒட்டி அனுப்பிட்டு வருவோம் இன்றைக்கு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய கஸ்டமர்கிட்ட, அதாவது வந்து ஆர்டர் வந்த கஸ்டமர்கிட்ட நம்பரை, அதாவது டீட்டெயில்ஸை வந்து நாங்கள் போடுவோம். என்னன்னு சொன்னால் இது வந்து யாருக்கு போகுதுன்னு சொன்னால் வந்து ரவுனியா மோனிஷாவுக்கு போகுது, கொழும்பு கொழும்புக்கு போகுது. அட்ரஸ் எல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம் உங்களுக்கு. ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து போட்டேன். இதெல்லாம் வந்து மேலே வந்து போஸ்ட் ஆஃபீஸ்காரர் வந்து போடணும். இதை வந்து நாங்கள் இதில் ஒட்டி போட்டு கொடுப்போம். மிச்சத்தை வந்து எழுதி போட்டு நல்ல வடிவாக நீட்டாக வந்து செலோ டேப் போட்டு ஒட்டி போட்டு கொடுப்போம். இதை ஒட்டி என்னென்னா நாங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து கொடுத்துட்டு வந்துடுவோம். ஓகே, இது தடவுறண்டா பெரிய கஷ்டம். ஓகே, இதை வந்து நான் இப்போ வந்து பார்சல் கொண்டு போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுட்டு வர போகிறேன். என்னென்னா இதை மிச்சம் இல்லாமல் அவங்க எழுதுவாங்க. ஓகே, நான் கொண்டு போட்டுட்டு வரேன். ஓகே, வாங்க டெலிவரி பண்ணிட்டு வந்துட்டோம். இதை பற்றி நான் கடையில் போய் சொல்கிறேன் வாங்க. சரி, ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் முதலாவது ஆர்டரே வந்து கொண்டே டெலிவரி பண்ணிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு ரிசிப்ட் தருவினம். இதில் வந்து இதுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் இதை வந்து நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து நம்ம வாட்ஸ்அப்பில் போடுவோம். இதில் வந்து அந்த நாம் அந்த எங்களோட பார்சலுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்காங்கன்னு வரும். இது வந்து நம்ம வந்து டெலிவரி சார்ஜாக எடுத்துக்கொள்வோம். என்னென்னு சொன்னால் இது வந்து கிலோ கணக்கு தான் வரும். இப்போ ஒரு கிலோக்கு எவ்வளவு, ரெண்டு கிலோக்கு எவ்வளவு அப்படின்னு கிலோ கணக்கு தான் வரும். நீங்கள் ஆர்டர் பண்ணுற உடுப்பை பொறுத்து எத்தனை கிலோ வருது அதுக்கேற்ற மாதிரி தான் டெலிவரி சார்ஜும் வரும். ஓகே, இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நாங்கள் வந்து எல்லாமே வந்து செய்து முடிச்சுட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கவனிப்பண்டா எங்களுக்கு வேறு லெவல் கவனிப்பாக தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் பின்னேரம் ஆயிட்டாமன்னு சொல்லி மாமி வந்து கோப்பி ஊற்றி கொடுத்து வச்சிருக்கான்.
ஓகே, நாங்கள் இப்போ வந்து குடிப்போம். கடையில் நிற்கிறோம். உண்மையாக ஒரு நல்ல வேலை, ஒரு வேலை உடுப்பு கடையில் நிற்கிறேன்னா சாப்பாடு வரும், டைம் டைம் தேத்தனி வரும். உண்மையாக என்னன்னு சொல்கிறது, நல்லா நல்லா தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் இந்த என்னன்னு சொல்கிறது, ஒக்க டைமுகளில் தான் கொஞ்சம் நிற்கலாது. மற்றபடி எல்லாம் ஓகே. அந்த மதிய டைமில் கொஞ்சம் பயங்கர, எங்கன்னா கொஞ்சம் கடை பதிவு தானே, பயங்கர ஒக்கையாக இருக்கும். மற்றபடி நிற்கிறது வந்து பிரச்சனை இல்லை, அது மட்டும்தான் பிரச்சனை உண்டு. மற்றபடி வாராக்கள் கொடுப்ப காட்டுறது. மற்றதுலையும் தானே எங்களுடைய சப்ஸ்கிரைபர் கட்டாயம் பார்த்து கொண்டிருப்பீங்க. எதென்றாலும் ஒரு வீடியோ எடுத்தே ஆகணும்னு சொல்லி எடுக்கிறது. மற்ற வந்து நான் எடுக்கிற வீடியோலாம் பிரயோசனமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களை எல்லாருக்குமே கட்டாயம் இருக்கும் பிரயோசனமா. ஓகே, இப்போ டீயை குடிப்பேன். எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக செய்து முடிச்சுட்டு வந்துட்டோம். இன்னுமே வந்து ஆர்டர்கள் வந்து ஒன்றா இருக்குது. கட்டாயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய சைஸில் தான் கூடுதலாக நாட்கள் கேட்குறாங்க. கட்டாயம் அடுத்த டைம் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெரிய சைஸில் வந்து கட்டாயம் எல்லாமே எடுத்துகிட்டு வருவேன். நல்ல மாடல் கவுனாக இருக்கட்டும் எல்லாமே வந்து உண்மையாக பெரிய ஒரு சந்தோஷம். உங்களோட சப்போர்ட்டுக்கு வந்து பெரிய ஒரு ச சந்தோஷம். அதோட வந்து நான் புதுசாக ஒரு தொழிலில் வந்து தொடங்கிக்க வந்து நீங்களும் தார ஆதரவு வந்து ஒரு எனக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்குது, ஒரு பலமாக இருக்குது. இந்த ஆதரவை வந்து நீங்கள் எப்பயுமே எனக்கு தந்து கொண்டிருக்கணும். ஓகே, அதோட வந்து நான் வீடியோ நிறைவு செய்ய போகிறேன். இன்றைய நாள் வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான நாள் தான் நாளாக தான் இருக்கேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் முதல் ஆர்டர் அனுப்புகிறேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அந்த உனியாசில் வந்து ஒரு ஆள் வந்து கிஃப்டாக கொண்டு வந்திருக்கு. அது எல்லாமே வந்து என்னென்னு சொல்கிறது, நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதோட வீடியோ நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.